Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம். நண்பர்களே, கருங்கல் தமிழ்ச் சங்கம் சார்பாக முப்பெரும் விழா முனைவர் கப்பேரை ராயப்பன் அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. கல்வி வளர்ச்சி நாள் விழா, நூல் வெளியீடு, தமிழில் 98 மதிப்பெண்களுக்கு மேல் எடுத்த 300 மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர்கள் Advocate Rajeshkumar, JG Prince, Doctor Samuel George Kalaiyarasar ஆகியோர் கலந்து கொண்டது சிறப்பாக அமைந்தது. வரவேற்புரை தமிழ்ச்சங்க தலைவர் முனைவர் கப்பேரை ராயப்பன்.
மக்கள் தொகை கணக்கெடுப்பதற்காக ஒரு நாள் நான் முளகுமூடு பகுதியிலே சென்றிருந்தேன். அந்த வீடிலே சொன்னபோது, "அப்பா இருக்கிறார்களா?" "இல்லை" என்றார்கள். "அம்மா இருக்கிறார்களா?" "இல்லை" என்றார் ஒரு பிள்ளை சொன்னது. அப்ப வீட்டிலே ரெண்டு குரல் கேட்கிறதே, அது யார் என்று கேட்டேன். அது மம்மியும் டேடியும் இருக்கிறார்கள் என்றார்கள்.
விருந்தினர்களை கௌரவித்தல் டாக்டர் சாமுவேல் ஜார்ஜ் கலையரசர், சேவா ரத்னா FM Selvaraj, முனைவர் மத்தியாஸ், பணப்பரிசு வழங்கிய நாகராஜன், கப்பியறை பேரூராட்சி தலைவி அனிசா கிளாடிஸ், புதுக்கடை மோகன், சிறப்புரை டாக்டர் சாமுவேல் ஜார்ஜ் கலையரசர்.
கமலா செல்வராஜ் அவர்களே, நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பு செய்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அஜித் சிங் ஜான் அவர்களே, திரு ஞா சிசில் துணைத் தலைவர் அவர்களே, இந்த விழாவை வரவேற்று பேசிய எங்களுடைய கல்லூரியினுடைய முன்னாள் முதல்வர் ஆசிரியர் ராயப்பன் அவர்களே, கருங்கல் இந்த பகுதியிலே நாம் இந்த தமிழ்ச்சங்கத்தை நடத்துகிறோம் என்றால் நெஞ்சார்ந்து நான் ஆசிரியர் ராயப்பன் அவர்களை பாராட்டுகின்றேன். இது ஆதாம் பேசியது தமிழ். இது ஒரு அற்புதமான உண்மை. நீங்கள் கூகுளில் நீங்கள் பதிவிறக்கம் செய்து பார்ப்பீர்கள் என்றால், உலகத்திலேயே ஆதி மொழி எது என்று நீங்கள் அதிலே கேட்டீர்கள் என்றால், தமிழ் மொழி என்று அது சொல்லும். மண் தோன்றா, கல் தோன்றிவிட்டது, மண் தோன்றவில்லை. உலகம் கட்டியாகவே இருக்கிறது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி என்பதிலே நான் பெருமை அடைகிறேன். உலகத்தில் உண்டான முதல் குடி தமிழ் குடி. இன்று இந்த தமிழின் பொற்காலம், சங்ககாலம் என்பது 2000 ஆண்டுகளுக்கு முன்பு, கிறிஸ்துபிரான் பிறப்பதற்கு 300 ஆண்டுகளுக்கு முன்பும் 400 ஆண்டுகளுக்கு பின்பும் மொத்தமாக ஒரு 700 ஆண்டு காலம்தான் அதை சங்க காலம் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாம் தமிழ்ச் சங்கம் 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்திருக்கிறது. கிறிஸ்துபிரான் பிறந்து 2000 ஆண்டுகள் முடிகின்றது. அதற்கு முன்பு 8000 ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டாம் தமிழ்ச்சங்கம் நடந்திருக்கிறது. அப்பொழுது முதல் தமிழ்ச்சங்கம் எப்பொழுது நடந்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? மீண்டும் 15,000 ஆண்டுகளுக்கு முன்புதான் முதல் தமிழ்ச்சங்கம் நடந்திருக்கிறது. இந்த இரண்டாம் தமிழ்ச்சங்கம் எங்கு நடந்திருக்கிறது? கவாடபுரம். கவாடபுரம் என்பது ஈராக், கல்தேயா என்று விவிலியத்திலே சொல்ல, காலை சாந்த், சாயங்காலம், சாந்த் மாலை, அத்தனை வார்த்தைகளும் தமிழிலிருந்து இடம்பெயர்ந்து சென்றவை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் சங்கம் 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்திருக்கிறது என்றால் ஆபிரகாமுடைய காலத்திற்கும் முன்பே நடந்திருக்கிறது. எப்படி அப்புறத்து ஆறிலிருந்து ஆபிரகாம் இப்புறத்துக்கு வந்தான் என்றால், இந்த நோவாவினுடைய காலத்திலே நடந்த நேச்சுரல் டிசாஸ்டர், இயற்கை சீரழிவு, குமரி கண்டத்தினுடைய அழிவு தான் அது குறிப்பிடப்படுகிறது. நோவா என்கிற பெயர் எப்படி வந்தது? ஆங்கில விவிலியத்திலே, ஆங்கில பைபிளிலே நோவா என்று தானே எழுதப்பட்டிருக்கிறது. தெரிந்தவர்களுக்கு தெரியும், பிள்ளைகளும் நீங்கள் படித்து பார்க்க வேண்டும். நாவாய், நாவாய் என்றால் என்ன? தோணி. தோணியை தான் நாம் நாவாய் என்று அழைப்போம். நோவாவிலிருந்து வந்ததுதான் நாவாய். ஏனென்றால் முதல் முதலாக தோணியை உண்டு பண்ணினவர் நோவா என்றால் அவருடைய பெயரை வைத்து நாவாய். ஆங்கிலத்திலே நேவி, நேவல் என்று வருகிறதே, அது தமிழ் அல்லவா? நோவா தான் நேவி. தோணி சம்பந்தப்பட்ட பயிற்சி நேவி என்று அழைக்கப்பட்டது. இப்படியாக தமிழனுடைய தொன்மையை நாம் நன்கு உணர வேண்டும். நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம். தமிழ் வாழ்க.
முனைவர் டி. மத்தியாஸ்.
எனக்கு தெரியாத பல உண்மைகளை எல்லாம் டாக்டர் சாமுவேல் ஜார்ஜ் அவர்கள் பேசிவிட்டார்கள். ஆகவே டாக்டர் சாமுவேல் ஜார்ஜ் அவர்களை நான் வணங்குகிறேன். என்னுடைய ஒரு ஆசிரியராகவும் நான் இன்றிலிருந்து நான் ஏற்றுக்கொள்வதற்கு நான் பெருத்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்புக்குரிய பெரியவர்களே, நான்காம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் போது நான் ஒரு நாள் பள்ளிக்கு செல்ல மாட்டேன் என்று கள்ளம் அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது நல்ல நல்ல சுத்த தமிழில் என்ன வார்த்தைன்னு என்னுடைய குருவானவர் தான் சொல்லணும். கள்ளம் அடிக்கிறதுன்னு சொல்லுவா, கட்டடிக்கிறது, வகுப்புக்கு செல்ல மாட்டேன் என்று. என்னுடைய தகப்பனார் எனக்கு கொடுத்த வேலை என்ன தெரியுமா? உடனடியாக ஒரு மம்மட்டியும் ஒரு கடவமும் எடுத்து, குட்டையும் எடுத்து கொடுத்து அந்த சல்லியை அவ்வளோ வெட்டி அங்கே மாற்ற சொன்னார்கள். நாலாம்
சட்டமன்ற உறுப்பினர் ராஜேஷ்குமார்.
பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஆட்சி செய்த அந்த காலம் ஏற்கனவே நான் சொன்னேன், பொற்கால ஆட்சி. நீங்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். எனக்கும் அவரை பற்றி அதிகமாக தெரியாவிட்டாலும் கூட அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை, அவர்கள் இந்த நாட்டிற்கு ஆற்றிய பணிகள், இந்த நாடு எப்படி இருக்க வேண்டும், மக்கள் எப்படி இருக்க வேண்டும், தான் ஒரு படிக்காத மேதையாக இருந்தாலும் மற்றவர்கள் படிக்க வேண்டும், அதுவும் கடைநிலையில் இருக்கின்ற ஏழ்மை நிலையில் இருக்கின்றவர்கள் படிக்க வேண்டும் என்று பல சிறப்பு திட்டங்களை கொண்டு வந்தவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள்.
முனைவர் கமலா செல்வராஜ்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் விவசாயத்தை பெருக்க வேண்டும், விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை பெருக்க வேண்டும் என்று சொல்லி சிற்றார் 2 அணையை கட்டுவதற்கு காமராஜர் அடிக்கல் நாட்டுவதற்காக வருகின்றார்கள். வரக்கூடிய நேரத்தில் சிற்றார் அணைக்கட்டில் இருக்கக்கூடிய பகுதிகள் அத்தனையும் இந்தியாவினுடைய பணக்கார மரமாக இருக்கக்கூடிய ரப்பர் மரங்கள் நிறைந்து இருக்கக்கூடிய இடங்கள். அந்த ரப்பர் மரங்கள் அத்தனையும் யாரிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் இந்தியாவிலேயே மிகப்பெரிய பணக்காரர்களுடைய கையில் இருக்கக்கூடிய என்னுடைய அருமை காமராஜர் வந்து இறங்கிய உடனே காமராஜரை களியிலிருந்து தங்களுடைய தோளின் மீது சுமந்து கொண்டு செல்கின்றார்கள். எதற்காக என்று சொன்னால் காமராஜர் அணை கட்ட வேண்டும் என்பதற்காக அல்ல. அடிக்கல் நாட்டுவதற்கு வந்த காமராஜர் அணை கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டாமல் திரும்பி செல்ல வேண்டும் என்பதற்காக சுமந்து கொண்டு சென்றார்கள். அந்த பணக்காரர்கள் எல்லாம் நினைத்தார்கள், இந்த அணைக்கட்டு வந்துவிட்டது என்று சொன்னால் எத்தனையோ ஏக்கர் அவர்களுக்கு நஷ்டமாகும், நீரில் மூழ்கி போகும் என்பதற்காக அணை கட்டக்கூடாது, நீங்கள் என்ன வேண்டும் என்றாலும் கேளுங்கள் தருகிறோம் என்று சொன்னார்கள் காமராஜரிடத்தில். காமராஜர் சொன்னார், ஆகட்டும் பார்க்கலாம். அவருடைய அற்புதமான வார்த்தை இதுதான். யார் எந்த கோரிக்கைக்கு சென்றாலும் செய்கிறேன் என்று சொல்லவே மாட்டார். ஆகட்டும் பார்க்கலாம்.
KG Cecil மேனாள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்.
ஆனால் மிகவும் மகிழ்ச்சி. அப்பேற்பட்ட சூழ்நிலையில் தமிழை கற்றுக் கொடுக்கின்ற ஆசிரியர்களுக்கும் கருங்கல் தமிழ்ச் சங்கம் சார்பாக நாங்கள் விருது வழங்க இருக்கிறோம். அடுத்தபடி அடுத்த ஆண்டுகள் தொட்டு ஒரு பிள்ளை 100 மார்க் எடுக்கிறார் என்றால் அந்த ஆசிரியர் எவ்வளவு பாடுபட்டிருப்பார் என்பது என்னை போன்ற ஒரு ஆசிரியருக்கு தான் தெரியும். நான் ஒரு தாவரவியல் பாட்டனி ஆசிரியர், 30 வருட காலம் ஆசிரியராக பணியாற்றிவிட்டு மீண்டும் தலைமை ஆசிரியராகவும் பணியாற்றினேன். ஒரு மாணவனை நான் பல சமயங்களில் 100க்கு 200க்கு, அந்த சமயங்கள் 200க்கு 200 மார்க் எடுக்க வைத்திருக்கிறேன். பல கேள்வித்தாள்களை புரட்டி எப்படி எப்படி கேள்விகள் கேட்பார்கள், எந்த கேள்வி கேட்டால் இப்படி இப்படி எழுத வேண்டும், பாயிண்ட் மட்டும் எழுத வேண்டும், அளவாக எழுதக்கூடாது, அப்படியெல்லாம் பல கருத்துக்களை கூறுவார்கள். அதுபோல இந்த தமிழாசிரியர்கள் அந்த தமிழில் 100 மார்க் எடுக்க வேண்டும் என்றால் எப்படி எப்படி பாடுபட்டிருப்பார்கள் என்பது என்னை போன்ற ஆசிரியர்களுக்கு தான் தெரியும். அப்படிப்பட்ட ஆசிரியர்களையும் கருங்கல் தமிழ் சங்கம் சார்பாக கௌரவிக்க வேண்டும் என்று நண்பர் கூறுவது மிகவும் மகிழ்ச்சி இருக்கிறது. நண்பர் அவர்கள் நானும் 1987 வாக்கிலேயே அவர்கள் ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்திலும் நான் ஆசிரியராக மேல்நிலைப் பள்ளியிலும் பணியாற்றி அப்பொழுதே நாங்கள் எல்லாம் நண்பர்கள். அப்பொழுதே அவர்கள் தினமலர் பத்திரிகையில் அவர் ஒரு பத்திரிகை நிருபராக இருந்து பணி செய்தார்கள். மீண்டும் கல்வி கிரேஸ் கல்வி நிலையங்கள், இன்னும் இப்பொழுது தேசிய கல்வி ஒருமைப்பாட்டு மையத்தின் தலைவராக இருந்து சீரிய பணியாற்றுகிறார்கள். அப்படிப்பட்ட நண்பர் அவர்கள் கருங்கல் தமிழ்ச் சங்கத்துக்கு வந்து பல அறிவுரைகளை கூறி காமராஜருடைய இந்த சிற்றாறு பட்டணங்கால் அவற்றையெல்லாம் நாம் இனி மறக்க, இளம் தலைமுறைகள் மறந்து விடுவார்கள். அதை ஞாபகப்படுத்தி மாத்தூர் தொட்டி பாலத்தை ஞாபகப்படுத்தி கன்னியாகுமரி மாவட்டம் இவ்வளவு செழிப்பாக இருக்கிறது என்றால் கர்ம வீரர் காமராஜரே சார். அப்படி ஒரு நல்ல அறிவுரைகள் வழங்கினார்கள். அவர்களுக்கு கருங்கல் தமிழ்ச் சங்கம் சார்பாக நன்றி கூறுகிறேன். அடுத்தபடியாக நமக்கு புரோகிராம் தெளிந்த நீர் பத்திரிகை அல்லது புதினத்தை வெளியிட்ட பள்ளியாடி யோபு அவர்கள் இப்பொழுது ஏற்புரை அளிப்பார்கள். அந்த தெளிந்த நீர் பத்திரிகை அந்த புதினத்தை படித்தால் மிகவும் அதை மீண்டும் மீண்டும் புரட்டி படிக்க வேண்டும் என்று அவா எழுந்து கொண்டே இருக்கும். ஒரு பக்கத்தை படித்தால் அடுத்த பக்கத்தை படிக்க வேண்டும் என்று ஒரு தெளிந்த ஒரு நீரோடையாக இருக்கின்றது. ஒரு தெளிவு, மன தெளிவு வேண்டும் என்றால் இந்த புத்தகத்தை நீங்கள் கண்டிப்பாக படிக்க வேண்டும். இப்பொழுது பள்ளியாடி யோபு அவர்கள் அதற்கு ஏற்புரை அளிப்பார்.
நிறைய புக் எழுதினேன்.
தொழிலதிபர் FM Selvaraj.
அளவு இல்லை. ஏன்னா எனக்கு படிக்கிறதுக்கு அந்த நேரம் வாய்ப்பு இல்லை. நான் மிகவும் கஷ்டப்பட்டேன். என்னுடைய 13 வயதில் தந்தையை இழந்தேன். நாங்கள் 9 பேர் எப்படி பாடுபட்டு கஷ்டப்பட்டிருப்போங்கிறதை அனுபவபூர்வமாக தாய்மார்களுக்கு தெரியும். என்னுடைய சரித்திரம் சொல்லப்போனால் இன்று நேரம் கடந்து விட்டது. அங்கே நம்முடைய எம்எல்ஏ சட்டமன்ற
சட்டமன்ற உறுப்பினர் JG Prince.
அடுத்து குலசேகரம் புனித ஊர்சுலா மகளிர் மேல்நிலைப்பள்ளி மாணவி அகிஷா. அகிஷா. அடுத்து அமலா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி தக்கலை மாணவி லட்சுமி அஸ்வதிகா. ஸ்ரீ விக்னேஸ்வரா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி காப்புக்காடு மாணவி ஜெனித்.
நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு தமிழ்ச்சங்க செயலர் அஜித் சிங் ஜான்.
அடுத்து புனித ஜோசப் கான்வென்ட் மேல்நிலைப்பள்ளி மாணவி விபிஷா. அடுத்து புனித ஜான் வியானி மகளிர் மேல்நிலைப்பள்ளி பள்ளியாடி பியூட்சிங். பியூட்லின். பியூட்லின். அடுத்து புனித ஜோசப் மேல்நிலைப்பள்ளி முளகுமூடு ஆசிகா. ஆஷ்லின். அம்மா மேல வாங்க. ஆஷ்லின் அம்மா. அடுத்து ஏபிஜே மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி சூசைபுரம் ஆஷ். அடுத்து புனித ஜான் வியானி மகளிர் மேல்நிலைப்பள்ளி பள்ளியாடி டெலிட்டா ராஜ். டெலிட்டா ராஜ். அடுத்து புனித ஜோசப் மேல்நிலைப்பள்ளி திருத்துவபுரம் தேவிகா. தேவிகா. மேல்நிலைப்பள்ளி ராமன்புதூர் நீலவேணி. நீலவேணி. அடுத்து சரோ ஸ்டெபியா சிவானி.
காமராஜ் அவருடைய பிறந்த நாள் விழா நிகழ்ச்சியிலே முப்பெரும் விழாவை இங்கே நடத்தி அதற்கு வழிகாட்டுகிற ஒரு விதமாக இந்த சூழலை நான் பார்க்கிறேன். ஜீனியஸ், அறிவு சார்ந்த மக்கள், அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும், கன்னியாகுமரி மாவட்டத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற இடத்தில் தமிழ் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலே அன்புக்குரிய பிள்ளைகள் இந்த பரிசை வாங்குகிறார்கள். நிச்சயம் இந்த பரிசல்ல, நீ படிக்கிற பிள்ளைகளுக்கு நானும் சேர்ந்து தான். அன்புக்குரிய அண்ணாச்சி செல்வராஜ், எஃப்எம் செல்வராஜ், மனசு தான் முக்கியம். இதை போன்று நம்முடைய நண்பர்கள் அன்புக்குரிய கமல செல்வராஜ், அன்புக்குரிய மத்தியாஸ், அன்புக்குரிய அஜித் சிங் ஜான் செசில், அன்புக்குரிய மோகன்குமார், நான் பேர் சொல்ல அத்தனை பேர் நான் சொல்ல, இப்படி ஒரு டீம் வந்து இறங்கியிருக்காங்களே, அதான் அவங்களுக்கு நான் பாராட்டுகிறேன்.
பள்ளி ராமன்புதூர் கரிஷ்மா. அடுத்து புனித அலோசியஸ் மேல்நிலைப்பள்ளி காரங்காடு ஆதிரா. அபிராமி. அடுத்து அரசு மேல்நிலைப்பள்ளி திருவிதாங்கோடு மாணவி தாகிபா. தாகிபா.
நன்றியுரை KG Cicil, MSc MEd MPhil. நன்றி, வணக்கம்.